அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பார்க்கவும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்ட இருக்கும் நிலையில் யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் என்று இதோ வீடியோவில் பார்ப்போம். தமிழ்நாடு அரசு ரேஷன் கார்டு வைத்திருக்கும் பெண்களுக்கு கலைஞர் மகி மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் கொடுத்து வருகிறது. சுமார் ஒரு கோடியே இருபது லட்சம் பயனாளிகள் இந்த திட்டத்தில் இருக்கும் நிலையில் புதிய பயனாளிகள் விரைவில் சேர்க்கப்பட இருக்கின்றனர். இதனை அமைச்சர் K K S S R Ramachandran அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். ஆனால் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் எல்லோருக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் என அவர் கூறியதாக செய்தி வெளியான நிலையில் அதற்கு விளக்கம் கொடுக்கும் விதமாக தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படும் என்று அவர் கூறியிருக்கிறார். இதற்காக அரசு சில அடிப்படை தகுதிகளை நிர்ணயம் செய்துள்ளது. ஆண்டுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு கீழ் வருமானம் ஈட்டும் குடும்பங்கள், ஐந்து ஏக்கருக்கு குறைவாக நன்செய் நிலங்கள், பத்து ஏக்கருக்கு குறைவாக புன்செய் நிலங்கள் வைத்திருப்பவர்களுக்கு தகுதியுடையவர்கள், ஆண்டுக்கு மூவாயிரத்தி அறநூற்றி யூனிட்டிற்கு கீழ் குறைவான மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள் ஆகியோர் இந்த திட்டத்தில் பயனளிக்கும் ஆவார்கள். மத்திய மாநில அரசு ஊழியர்களின் குடும்பங்கள் இந்த திட்டத்தில் பயனாளிகளாக இருக்க முடியாது. விதவைகள் கலைஞர் உரிமைத் தொகை திட்டம் பெற முடியும். ரேஷன் கார்டில் குடும்பத் தலைவரின் புகைப்படம் இடம்பெற்றிருந்தாலும் அந்த குடும்பத்தின் தலைவியாக பெண் கருதப்பட்டு இந்த திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறலாம் என்று கூறப்படுகிறது. குடும்பத் தலைவிகள் இருபத்தோரு வயது நிரம்பியிருக்க வேண்டும். இந்த திட்டத்தில் சேர விரும்பும் பயனாளிகள் தங்கள் பகுதிக்குட்பட்ட நியாய விலைக்கடைகள் முகாமில் கலந்து கொண்டு விண்ணப்பிக்கலாம். ஒரு குடும்ப அட்டைக்கு ஒருவர் மட்டுமே தகுதியான பயனாளி. இரண்டு பேருக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்காது என்று தெரிவித்தனர். ஆண்டுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு மேல் வருமானம் ஈட்டுபவர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள், மத்திய மாநில ஊராட்சி நகராட்சி ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், மக்களால் தேர்வு செய்யப்படும் வார்டு உறுப்பினர்களை தவிர மற்ற யாரும் இந்த திட்டத்தில் பயனளிக்க சேர முடியாது என்று கூறியுள்ளனர். ஆண்டுக்கு ஐம்பது லட்சத்துக்கு மேல் சரக்கு சேவை வரி செலுத்துபவர்கள் இந்த திட்டத்தில் சேர முடியாது. ஏற்கனவே அரசின் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் ஓய்வூதிய பலன்களை பெறும் பயனாளிகளுக்கு இந்த திட்டத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்காது.
விரைவில் உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பு வர இருப்பதால் கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட தகுதியான பயனாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருக்கிறது. பொங்கல் பண்டிகை முன்பாக மகளிருக்கு இந்த குட் நியூஸ் வெளியாக வாய்ப்பு இருக்கின்றது என்று கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் செய்யவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.